நன்மைகள் நடைபெற குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொருவருக்கும் அவரவர்க்கென்று குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வம் தெரியாது என்பவர்களுக்கு இது விதிவிலக்கு என்றாலும் அவர்களுக்கும் கண்டிப்பான முறையில் குலதெய்வம் இருக்கும். தங்களுடைய முன்னோர்களிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வழிபாட்டை செய்வது என்பது சிறப்பு. யார் ஒருவர் தொடர்ச்சியாக குலதெய்வ வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகம் மட்டுமே இருக்கும். அதேபோல் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபட்டுவிட்டு செய்தால் அந்த செயலில் வெற்றிகள் உண்டாகும். இப்படி பல விஷயங்களை நாம் கூறலாம். இதோடு மட்டுமல்லாமல் எந்த தெய்வத்தை நாம் வழிபட்டாலும் அவர்களின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்றால் கண்டிப்பான முறையில் குலதெய்வத்தின் அருள் நமக்கு வேண்டும். இவ்வளவு சிறப்பு மிகுந்த குலதெய்வத்தை நம்முடைய வீட்டில் எந்த முறையில் நாம் வைத்து வழிபட்டால் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். ஒருவருடைய வீட்டு பூஜை அறையில் எந்த தெய்வத்தின் படம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் குலதெய்வத்தின் படம் என்பது கண்டிப்பான முறையில் இருக்க வேண்டும். அதிலும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் குலதெய்வத்தின் படம் தான் இருப்பதிலேயே பெரிதாக இருக்க வேண்டும். பூஜை அறையின் மத்திய பகுதியில் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை பலரும் பின்பற்றுவது கிடையாது. வீட்டில் பெருமாளின் படத்தை பெரிதாக மாட்டி வைத்திருப்பார்கள். ஆனால் குலதெய்வத்தின் படம் மிகவும் சிறிய அளவில் இருக்கும். அப்படி இல்லை என்றால் குலதெய்வ படமே இல்லாமல் இருக்கும். ஒரு சிலரின் குலதெய்வத்திற்கு புகைப்படம் இருக்காது, ஏன் உருவமே இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் எந்த இடத்தில் குலதெய்வம் இருக்கிறது என்று வழிபாடு செய்கிறார்களோ அந்த இடத்தை ஒரு புகைப்படமாக எடுத்து பெரிதாக வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தின் பெயரை கூறியவாறு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி ஏற்றி வைத்துவிட்ட பிறகு பலரும் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று வேண்டுதலை வைப்பார்கள். அந்த மாதிரி வேண்டுதலை வைக்காமல் உங்களின் பரிபூர்ண ஆசிர்வாதம் எனக்கு வேண்டும் என்றுதான் நாம் குலதெய்வத்திடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைத்துவிட்டாலே நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். மிகவும் எளிமையான இந்த குலதெய்வ வழிபாட்டை அனைவரும் மேற்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் நன்மைகளை பெறலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.